வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா அலுவலகத்தில் ஜமாபந்தி நிகழ்ச்சி நடந்தது. இதில் திரளான விவசாயிகள் பங்கேற்றனர். குள்ளம்பாளையம் கிராமத்தில் இயங்கி வரும் தனியார் தொட்டிக்கரி ஆலையால் நொய்யல் ஆறு பாதிப்புக்கு உள்ளாகி வருவதாக குற்றம் சுமத்தினர். இதன் மீது நடவடிக்கை எடுக்காதது ஏன் என அதிகாரிகளிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பினர். மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளிடம் புகார் தெரிவிப்பது ரயில் முன் விழுவதற்கு சமமானது என ஆவேசமாக கூறினர்.
சார், மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் நான் உயிரோடு இருக்கிறேன்னு செத்த சர்டிபிகேட் கொடுத்துருவாங்க சார். இங்க இருக்கிற மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தப்பா இல்ல சார். ஒரு அதிகாரி கொச்சைப்படுத்தல. ஆனா இங்க இருக்கிற மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிங்க, நான் ஓப்பனா சொல்றேன், கள்ளப்பாளையத்துல செல்வராஜ் வந்திருக்காரு, அந்த ஒரு விவசாயி. அங்கிருந்து பிளாஸ்டிக் கழிவு போகுது, நொய்யலாத்த கெடுக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றோம். அது வந்து தூய்மையா இருக்குன்னு சர்டிபிகேட் இவர் அடுத்த நாள் கொடுக்குறாரு. நான் சொல்றதை செத்து போயிட்டான்னு ஆராய்ச்சி கேட்டாங்கன்னா ஈஸ்வரன் செத்து போயிட்டான்னு சர்டிபிகேட் கொண்டு வந்து கொடுத்துருவாரு. இங்க இருக்கிற மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அதுக்கு தான் இருக்குதுங்க. நானே ஒரு சின்ன சமாச்சாரம் சார், இந்த இடத்துல எல்லா பத்திரிகையாளரும் கேட்டுக்கிறேன். அம்பாள் டைங்கன்னு மங்களத்துல ஒரு டையிங் இருக்கு. நைட்டு வந்து பதினொன்றரை மணிக்கு தண்ணி கொண்டு வந்து டை இது விட்டுறாங்க ஆத்துல. நைட்டு வந்து அங்க இருக்கிற விவசாயி சொல்றாங்க, நான் போய் செல்லுல வீடியோ எடுத்து அந்த ரெக்கேடோட இவர் சொல்றாரு, சும்மா சொன்ன எப்படின்னு, நான் ரெக்கேடோட கொண்டு போய் கொண்டு வந்து கொடுத்தேன். காலையில பதினோரு மணிக்கு போய் உன்னை பார்த்து சீல் வைக்க போறோம்னு சொல்லிட்டு பெருசா பணம் கைமாறிடுச்சுன்னு சொன்னாங்க சார். எனக்கு தெரியாது. ஆனா டைம் சீல் வைக்கல, அவர் மேல எந்த நடவடிக்கையும் இல்லை. அதுக்கு தான் இந்த மாஸ்கட் வெடி வெடியா போய் காலில் முள்ளேத்தி அந்த விவசாயிகளை காப்பாத்தணும், நொய்யில காப்பாத்தணும் போனவன் கேவலமாய் வந்த இவர் போனாரு, சுகமா வந்தார் அப்படின்னு பேசிக்கிறாங்க மங்கள பகுதியில.
அந்த டைம் ஓடிட்டேங்களா? இல்ல எங்களுக்கு சார், நாங்க
அதனால மாசு கட்டுப்பாடு சார், மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துல போய் சொல்றதுமே ரயில்ல போய் உளுந்து தப்பிப்பானுங்கிற ரெண்டு சமமா நான் கருதுறேன். நீங்க மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை பத்தி பேசாதீங்க. அது ஒரு ரெக்கார்டு இருந்தா கிட்ட எடுத்து வச்சிருக்கு. நீங்க கொடுங்க அந்த ரெக்கார்டு எடுக்கலாம்.
மூணு தடவை மூணு தடவை இல்ல மூணு.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சாக்கோட்டை வீரசேகர உமையாம்பிகை கோயில் ஆனி திருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு சாக்கோட்டை மஞ்சுவிரட்டு திடலில் மஞ்சுவிரட்டு நடைபெற்றது. முன்னதாக கோயில் காளை அவிழ்த்து விடப்பட்டது. பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. ஆயிரக்கணக்கான மக்கள் கண்டு ரசித்தனர். காளைகள் முட்டியதில் மாடுபிடி வீரர்கள் மற்றும் பார்வையாளர்கள் என முப்பது பேர் காயமடைந்தனர்.
திருப்பூர் மாநகராட்சி கே எஸ் சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கின்றனர். மாணவர்கள் பலர் சத்துணவு திட்டத்தில் பயன்பெறுகின்றனர். மாணவர்களுக்கு விவசாயம், இயற்கை உணவுகளின் பயன்பாடு குறித்து பள்ளி தலைமை ஆசிரியர் சிவகுமார் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இதன் பயனாக மாணவர்கள் இணைந்து பள்ளியின் பின்புறமாக உள்ள காலியிடத்தில் தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் உள்ளிட்ட காய்கறி மற்றும் பழ வகைகளை பயிரிட்டனர். மாணவர்கள் பள்ளியில் வளர்த்த காய்கறிகள் சத்துணவுக்கு பயன்படுத்தப்படுகிறது. மாணவர்களின் இந்த செயல்பாடு மக்கள் மத்தியில் பாராட்டை பெற்றுள்ளது. மாணவர்களை ஊக்குவித்த தலைமை ஆசிரியருக்கு பாராட்டு குவிந்த வண்ணம் உள்ளது. கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து ஏற்கனவே ஐம்பத்து ஒன்பது பேர் பலியாகினர். புதுவை ஜிப்மர், சேலம், வேலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைகளில் எண்பது பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களில் புதுவை ஜிப்மர் மருத்துவமனையில் இருவர், சேலம் அரசு மருத்துவமனையில் இருவர் என ஒரே நாளில் நான்கு பேர் பலியாகினர். இதன்படி கள்ளசாராயம் குடித்து இதுவரை அறுபத்து மூன்று பேர் பலியாகியுள்ளனர். மேலும் பலர் கவலைக்கிடமான நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கள்ளச்சாராயம் குடித்து ஒரே நாளில் நான்கு பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியது. மதுரை மாவட்டம் செல்லம்பட்டி கொடிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ராமன், வயது முப்பது. ராணுவ வீரரான இவர் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் பணியாற்றுகிறார். இவர் அதே ஊரைச் சேர்ந்த உறவு பெண் ரேவதி, வயது இருபத்தி ஆறு என்பவருடன் பழகி திருமணம் செய்து கொள்வதாக கூறி பாலியல் தொடர்பும் வைத்திருந்தார். இதனால் கர்ப்பமான ரேவதியை மிரட்டி கருவிலிருந்த குழந்தையை கலைக்க வைத்தார். இதன் பின்னர் திருமணம் செய்ய மறுப்பதாக ரேவதி உசிலம்பட்டி மகளிர் போலீசில் கடந்த ஜனவரி மாதம் புகார் செய்தார். இந்த வழக்கில் மகளிர் போலீசில் விசாரணைக்கு ஆஜராக நீதிமன்ற உத்தரவுப்படி ராமனுக்கு சம்மன் அனுப்பினர். இதையடுத்து விசாரணைக்காக ராமன் இன்று ஆஜரானார். விசாரணையில் தான் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டதுடன் காதலித்த பெண்ணை திருமணம் செய்ய திட்டவட்டமாக மறுத்தார். அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போலீசார் அழைத்து சென்றனர். ஸ்டேஷன் முன்பாக இருந்த இரு தரப்பினரின் உறவினர்களிடையே கைகலப்பு ஏற்பட்டது. இரு தரப்பையும் விலக்கிவிட்டு ராமனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். போலீஸ் ஸ்டேஷன் முன்பு இரு தரப்பினரும் கைகலப்பில் ஈடுபட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஊராட்சி ஒன்றியத்தின் கீழ் அதிமுக, திமுக, பாஜக என பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த பத்தொன்பது கவுன்சிலர்கள் உள்ளனர். இதன் சாதாரண கூட்டம் அதிமுகவைச் சேர்ந்த தலைவர் ராஜேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. பாஜகவை சேர்ந்த துணைத் தலைவர் ராஜா முன்னிலை வகித்தார். இக்கூட்டத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர் உமாராணி, ஊராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் பழனியம்மாள், மேலாளர் கல்பனா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கூட்டம் துவங்கிய சில நிமிடங்களிலேயே அரங்கை விட்டு வெளியேறுவதாக கூறி தலைவர், துணைத் தலைவர் உட்பட பதினேழு கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்தனர். கவுன்சில் கூட்ட தீர்மானத்தில் அலுவலக செலவினம் மற்றும் சம்பளம் என எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவினத்திற்கு ஒப்புதல் அளிக்கும் தீர்மானம் மட்டுமே உள்ளது. ஒன்றியத்தில் வளர்ச்சிப் பணிகளை மேற்கொள்ள தேவையான திட்டப் பணிகள் குறித்து எந்த தீர்மானங்களும் இடம்பெறவில்லை. இதை கண்டித்து கவுன்சில் கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்வதாக கூறினர். அதைத் தொடர்ந்து ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் செய்தனர்.
எப்போவுமே எல்லா விஷயங்களுமே எதுவுமே கலந்துக்கிறது இல்லை, அப்படி தான் செய்வாங்க. இது கடைசி டைமு, மக்களுக்கு எதுவுமே செய்யலை, நீங்கள் வந்து இந்த கூட்டத்தை நடத்துங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க சொன்ன ஒரே பதில் வந்து எங்களுடைய பொறுப்பு இல்லை, நாங்கள் வந்து வீடியோஸ் எதுவுமே பார்வையாளர் தான், ஒன்றிய பெருந்தலைவர் நீங்கள் தான் நடத்தி காமிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நான் இதை ஏற்றுக்கல. ஏன்னா எந்த நிர்வாகத்தில் எதுவுமே வெளிப்படைத்தன்மை இல்லாமல் பண்ணிவிட்டு நான் அதை ஏற்றுக்கிட்டு கொடுக்க இது கூட்டம் நடத்த விருப்பம் இல்லை, அதனால் வெளிநடப்பு பண்ணிட்டேன்.
வட்டார வளர்ச்சி அலுவலர் உமாராணி கூறுகையில், தூய்மை பணியாளர், வேலை உறுதி திட்ட பணியாளர் என பல்வேறு ஊழியர்களின் ஆறு மாத சம்பள பாக்கி நிலுவையில் உள்ளது. சம்பளம் மற்றும் பிற அலுவலக செலவின தொகை எண்பத்தி ஏழு லட்சத்திற்கு ஒப்புதல் பெறவே தீர்மானம் வைத்தோம். வளர்ச்சிப் பணிகளுக்கு நிதி இல்லை. இதனால் தீர்மானம் தயாரிக்கவில்லை. நிதி இல்லை என்பதால் தலைவர் மற்றும் கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்துவிட்டனர் என்றார். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இதில் தேவாலா பகுதியில் நூற்றி எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர் மழை கொட்டியது. இதனால் பொன்னானி மற்றும் சோலாடி ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விவசாய தோட்டங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் ஆற்று வெள்ளம் புகுந்தது. இதில் பாலாவயல், மணல் வயல், வட்டக்கொல்லி உள்ளிட்ட பகுதிகளில் கிராமங்களுக்கு செல்லும் சாலைகளில் மழைநீர் புகுந்ததால் போக்குவரத்து தடைப்பட்டது. விவசாய தோட்டங்கள் நீரில் மூழ்கியது. பாலாவயல் மற்றும் வெள்ளேரி பகுதி பழங்குடியின குடியிருப்புகள் ஆறுகளை ஒட்டி அமைந்துள்ளது. இப்பகுதியில் பந்தலூர் தாசில்தார் கிருஷ்ணமூர்த்தி, வருவாய் ஆய்வாளர் வாசுதேவன், விஏஓ அசோக்குமார் மற்றும் போலீசார் ஆய்வு செய்தனர். வீடுகள் அருகே மழை வெள்ளம் புகுந்ததால் உடனடியாக அவர்களை மீட்பதற்கான வாகனங்கள் தயாராக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அம்பலமூலா, பொன்னானி மற்றும் வெள்ளேரி பகுதிகளில் தற்காலிக முகாம்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன.
கூடலூரில் தொடர் மழையால் பாண்டியார், புன்னம்புழா உள்ளிட்ட முக்கிய ஆறுகள் மற்றும் நீரோடைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. செவ்வாய் காலை முதல் இரவு வரை விடிய விடிய பெய்த மழையால் தொரப்பள்ளி குன்னில் வழியாக செல்லும் தொரப்பள்ளி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மழை வெள்ளம் அதிகாலை இருவயல் கிராமத்தின் குடியிருப்புகளில் சூழ்ந்தது. சில வீடுகளிலும் மழை வெள்ளம் புகுந்தது. மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். விஏஓ நாசர் மற்றும் வருவாய் ஊழியர்கள் ஆய்வு செய்தனர். மழை குறைந்ததைத் தொடர்ந்து வெள்ளம் படிப்படியாக வடிந்து வெளியேறியது. குடியிருப்போர் கூறுகையில், ஆண்டுதோறும் பருவமழையின் போது கிராமத்திற்குள் மழைநீர் புகுவது வாடிக்கையாக உள்ளது. குடியிருப்போரின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகிறது. குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் புகாமல் தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர். சர்வதேச போதை ஒழிப்பு தினத்தையொட்டி குன்னூரில் பிராவிடன்ஸ் கல்லூரி மாணவிகள் மற்றும் போலீசார் இணைந்து விழிப்புணர்வு தெரு நாடகத்தை அரங்கேற்றினர். போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்து பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ சமுதாயம் சீர்கெட்டு வாழ்க்கையை தொலைத்து வருகிறது. இதை தடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி சர்வதேச போதை ஒழிப்பு தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி குன்னூர் பிராவிடன்ஸ் மகளிர் கல்லூரி மற்றும் மேல் குன்னூர் காவல்துறை சார்பில் சிம்ஸ் பூங்கா பகுதியில் விழிப்புணர்வு தெருநாடகம் நடத்தப்பட்டது. போதையால் இளைய சமுதாயம் பாதிப்பது, இதனால் பெற்றோர் மன உளைச்சலால் தவித்து தடுப்பது, மீண்டும் போதையில் மூழ்கி காவல்துறையிடம் சிக்கி மீட்பது போன்று என்சிசி மாணவிகள் தத்ரூபமாக நாடகத்தில் நடித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் ரவி பேசுகையில், போதைப்பொருள் மற்றும் விற்பனை குறித்து உடனடியாக காவல்துறைக்கு எண் நூறில் புகார் தெரிவிக்க வேண்டும். தகவல் கூறுவோர் விவரம் ரகசியமாக வைக்கப்படும். போதைப்பொருள் விற்பனை செய்வோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
கள்ளக்குறிச்சி கள்ளசாராய சாவுகள் குறித்து தேசிய மகளிர் ஆணையக்குழு உறுப்பினர் குஷ்பு ஆய்வு செய்தார். கள்ளக்குறிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் கள்ளச்சாராய வழக்கில் எத்தனை பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்பது குறித்து ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை சந்தித்து குடும்பத்தினரிடம் விசாரணை செய்தார்.
மெடிக்கல் காலேஜில் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நல்லா கொடுத்துட்ருக்காங்க. மூணு வகையிலே பிரிச்சிருக்காங்க. எமர்ஜென்சி வார்டில் ஒரு ரெட் ஜோன் இருக்குது, அதுக்கப்புறம் எல்லோ ஜோன் இருக்குது, அதுக்கப்புறம் நார்மல் வார்டு இருக்குது. நிறைய பேர் வந்து ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க, கிரிட்டிக்கலாக இருந்தாங்க. ஸோ அவங்க எல்லோரும் பதிமூணு பேர் அவங்க எல்லோரும் வந்து எமர்ஜென்சி வார்டில் கிரிட்டிக்கல் ஜோனில் வச்சுருந்தாங்க. பட் எல்லோரும் குணமடைந்திருக்காங்க. அதுலேருந்து நாலஞ்சு பேருக்கு டயாலிசிஸ் கொடுத்துருக்காங்க. டயாலிசிஸ் ஆகி அவங்க குணமடைந்திருக்காங்க. எல்லோரும் போய் பார்த்துட்டு வந்தேன். எல்லோரும் நல்லபடியாக பேசியிருக்காங்க. ஒருத்தருக்கு இன்னும் கண் பார்வை சரியாக இல்லை. ஏன்னா இந்த கள்ளச்சாராயம் குடித்ததுனால, அவங்களுக்கு மெத்தனால் குடித்ததுனால கல் பா க கண் பார்வையில் ப்ராப்ளம் வந்திருக்கு. ஸோ அது அவங்களுக்கு இன்னும் மங்கலமாக தான் இருக்குது. அவங்களுக்கு இன்னும் கண்ணு சரியாக தெரியல. ஸோ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. என்னென்ன மெடிசன் கொடுத்துட்ருக்காங்க, பாம்பேலேருந்து மெடிசன் கொண்டு வந்திருக்காங்க, டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா இந்த ஹாஸ்பிட்டல் வந்து இப்போ தான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி தயாரான ஹாஸ்பிட்டல். ஸோ கொஞ்சம் வசதிகள் நிறையா இருக்குது. ஆனால் இந்த ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா நினச்சி பாருங்கள், இங்கிருந்து பாதிக்கப்பட்டவங்கள சேலம் வரைக்கும் பாண்டிச்சேரி வரைக்கும் கூட்டிகிட்டு போகும்போது எவ்வளோ பிரச்சனையாக இருந்திருக்கும். ஆனால் அறுபத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க. ஸோ அறுபத்தி ஒரு குடும்பம் ஒவ்வொரு தீபாவளிக்கும் ஒவ்வொரு புது வருஷ பருப்புக்கு ஒவ்வொரு ஒரு சந்தோஷமான நிகழ்வு அவங்க வீட்டில் நடக்கும்போது அழுது கொண்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கிறவங்க இறந்துருக்காங்க. ஸோ இது யார் பதில் கொடுக்கணும்னு தான் பார்க்கணும். ப்ளேம் கேம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. ஆனால் நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது பல இடத்துல உங்களுக்கு தவறுகள் தெரியுது, தெரிஞ்சும் தெரியாமல மாதிரி நடந்திருக்காங்க. அது எல்லாமே ரிப்போர்ட் நாளைக்கு டெல்லி போயிட்டு அங்கே சப்மிட் பண்ண போகிறோம்.
நீங்கள் சிபிசிஐடி பற்றி சொல்லியிருந்தீங்களா மேடம்?
இதுக்கு சிபிசிஐடி வந்து அவங்க ரிப்போர்ட் கொடுக்கல இன்னும் இது வரைக்கும். நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இது வரைக்கும் எங்களுக்கு வரல. இது சிபிஐக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கோம். இன்னும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலை. ஈஸியான இந்த விஷயம் சிபிஐக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஏன் அதை இன்னும் பண்ணாமல் இருக்காங்க எங்களுக்கு தெரியல. ஸோ பல விஷயங்கள் இருக்குது.
உங்கள் சார்பாக வலியுறுத்துறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? இப்போ நேரில் வந்து செஞ்சு நேரில் வந்து சந்திச்சுட்டு போயிருக்கீங்களா இப்போ?
சில உமன்ஸ் சில பேர் குடிச்சிருக்காங்க. உமன்ஸ் என்ன கேட்டிங்களா? அவங்க என்ன சொன்னாங்க? அவங்க உமன்.
இல்லை, அவங்களுக்கு சி குடிக்காரங்க வந்து ஒரு வேக் ரீசன்ஸ் கொடுப்பாங்க. கை வலி இருந்தது, கால் வலி இருந்தது, ஒரு குழாவி கடிச்சது, நான் வேறு எதுமா ரொம்ப மன அழ அலைச்சலில் இருந்தேன், அதனால தான் குடிச்சிட்டேன். குடிக்காரனுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும், அவ்வளோதான். சரிங்களா? ஒரு பையன் சொல்கிறான், நான் குடிக்கல, என் ஃப்ரெண்ட்ஸ் என் வாயில் ஊற்றிட்டாங்க. அதான் கேட்டேன், கையில் கத் கழுத்தில் கத்தி வச்சுட்டு வாயில் ஊற்றுனாங்க அவனுக்கு. ஸோ இந்த மாதிரி குடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாக்கா அதுக்கு ஆயிரம் காரணங்கள் தேடலாம். சரிங்களா? ஆனால் என்னுடைய கேள்வி ஒன்று தான், இந்த மாதிரி கள்ளச்சாராயம் ஏன் ஈஸியாக அவைலபிள் இருக்குது?